எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹலோ, ஹாய் வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து டெய்லி ஒரு சப்ளிமெண்ட் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து புரோட்டீன் பவுடரை பத்தி சொல்றேன். இப்போ குழந்தைகளுக்கு வந்து சளி காய்ச்சல் அதிகமாக வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து சளி காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து புரோட்டீன் பவுடர் கொடுக்கலாம். அது வந்து அஞ்சு வயசு குழந்தைகள்ல இருந்து கொடுக்கலாம். அவங்க வந்து புரோட்டீன் பவுடர் குடிக்கும்போது நல்லா ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. நல்லா துருதுருன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பவுமே வந்து சளி காய்ச்சல் வராது. ஹாஸ்பிட்டல் செலவு நம்ம கம்மி பண்ணிக்கலாம். மாசத்துல ரெண்டு டைம் ஹாஸ்பிட்டல் போறீங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம்.
சமையல் செஞ்சுட்டு அப்படியே வந்தேன், அதனால கொஞ்சம் இதாக இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க வந்து புரோட்டீன் பவுடர் வாங்கி கொடுங்க. இது வந்து ரெண்டு ஃப்ளேவர்ல கிடைக்குது. சாக்லேட் ஃப்ளேவர்ல கிடைக்குது, அது போக வெனிலா ஃப்ளேவர்லயும் கிடைக்குது. வேற ஏதாவது நோய் இருந்தாலும் நம்ம வந்து நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அதுக்கு என்ன மருந்து இருக்குன்னு நான் சொல்றேன். இப்போ வந்து குழந்தைகளுக்கு புரோட்டீன் பவுடர் கொடுக்குறோம்னா நம்ம வந்து அஞ்சு வயசு குழந்தைகளுக்கு, அதாவது அஞ்சு வயசுல இருந்து ஏழு வயசுக்குள்ள இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம புரோட்டீன் பவுடர் கொடுக்கலாம். கண்டிப்பா வந்து அது ரெடி ஆயிரும். ஏழு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கலாம். அது வந்து என்னன்னா டெய்லி ஒண்ணு கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒண்ணு கொடுக்கலாம். இது வந்து பசுமாட்டோட சீம்பால்ல தயாரிக்கிறது, ஓகேங்களா? இந்த சப்ளிமெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு யாராவதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்க. எந்த ஒரு பக்க விளைவுமே வராது. எங்க பக்கத்து வீட்டு பையனுக்கு அப்படிதான் ஆச்சு. அவனுக்கு எட்டு வயசு ஆகுது. செகண்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு தேர்டு போறான். அவனுக்கு அப்படிதான் சளி காய்ச்சல் இருந்துச்சு. நான் வந்து ரெண்டே ரெண்டு மாத்திரை தான் கொடுத்தேன், அவன் ரெடி ஆயிட்டான். ஓகேங்களா? டெய்லி நைட்டு படுக்கும்போது மட்டும் கொடுத்தேன், அவன் ரெடி ஆயிட்டா. ஹாஸ்பிட்டல் போகிற செலவு மிச்சமாச்சு. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இப்ப வந்து அவங்க வந்து ஒரு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். பெரியவங்களுக்கும் உடம்பு சரியில்லைன்னா நம்ம வந்து டோசேஜ் மட்டும் அதிகப்படுத்திக்கணும். ஓகேங்களா? இப்போ சப்ளிமெண்ட் யாருக்கு கொடுக்கலாம்னா ஏழு வயசுல இருந்து ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கலாம், காய்ச்சல் ரெடியாக வரைக்கும். இதே நம்ம எடுக்கிறோம்னா நம்ம டெய்லி ஒன்று எடுக்கலாம். டே நம்ம நம்மளுக்கு எப்படி உடம்பு அசௌகரியமா இருக்கோ அதை பொறுத்து. பெயின் அதிகமா இருந்துச்சுன்னா தலைவலி, சளி காய்ச்சல் வந்துச்சுன்னா தலைவலி கண்டிப்பா வரும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து டெய்லி ரெண்டு டேப்லெட் எடுக்கலாம், தப்பில்லை, எந்த பக்க விளைவும் வராது. ஓகேங்களா? கண்டிப்பா எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது உடம்புல வந்து அஹ் ஏதாவது தீர்க்க முடியாத நோய்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா யாராவது மாத்திரை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு இருக்கு, நான் சொல்றேன். எந்த பக்க விளைவும் வராது, யாரும் பயப்பட வேண்டாம், நம்பிக்கையா கேளுங்க, நான் சொல்றேன். நீங்க நம்பிக்கையோட அதை வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ரெடி ஆகும். ஓகேங்களா?
இருக்கீங்களா? யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. யார் இருக்கீங்கன்னே எனக்கு தெரியலையே. யாரோ ஒரு நண்பர் வந்திருக்காரு. அவர் பேரை படிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு வச்சிருக்காரு. நான் வந்து நாட்டுக்கு நல்ல விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? கெட்டது எதுவும் சொல்லலை. ஆஸ்பத்திரி போய் லட்சக்கணக்கில் கொட்டுறோம், ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொட்டுறோம். அதை ஸ்கிப் பண்ணுங்க, உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்கன்னு சொல்லி நான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன், ஓகேங்களா? மற்றவங்க மாதிரி தேவையில்லாத வீடியோ நான் எதுவும் போடலை. ஸ்டார்டிங்லேயே அப்செட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. தயவு செஞ்சு நீங்களே மெசேஜ் டெலீட் பண்ணிடுங்க. ஆ அது பார்த்துக்கோங்க அப்படியே. சட்னியை எல்லாம் போட்டுட்டேன். எவ்வளவோ பேசலான்ட்டு இருந்தேன். ஏன் தான் மக்கள் இப்படி இருக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனிவே ரொம்ப வருஷமா நிறைய பேர் வந்து சுகருக்காக டேப்லெட் சாப்பிட்ருப்பீங்க, பிபிக்காக டேப்லெட் சாப்பிட்ருப்பீங்க. இதெல்லாமே ஸ்கிப் பண்ணிடலாம். பைல்ஸு, அது போக ஹார்ட் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியரு, கல்லீரல் நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்மகிட்ட மருந்து இருக்குதுங்க. நீங்கள் நம்பிக்கையாக வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகும். என்ன இங்கிலீஷ் மெடிசனை விட இது வந்து கொஞ்சம் லேட் ஆகும், ஆனாலும் நிரந்தர தீர்வாக இருக்கும். நான் பேசுறது கேக்குதா? யாராவது கமெண்ட் பண்ணீங்கன்னா பரவாயில்ல. சவுண்டு கேக்குதா என்னன்னு. இங்கிலீஷ் மெடிசன் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்க விளைவு வரும், கண்டிப்பாக வரும். நம்ம வந்து ஆயுர்வேத மருத்துவம் தானே செய்கிறோம். அதனால இதில் வந்து உங்களுக்கு வந்து பக்க விளைவு எதுவுமே வராது. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் மூலிகைகள், பழங்கள், காய்கறிகள் இதுல இருந்து செய்யறது தான். அதனால வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து பக்க விளைவு வராது.
நானும் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா சப்ளிமெண்ட்டும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கமே போகலை. ஒரே ஒரு டைம் தான் போனேன். எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, அதனால் போனேன். இதோ இங்கே தையல் போட்டுருக்கு பாருங்க, தழும்பு இருக்கு பாருங்க. அப்போ மட்டும்தான் போனேன். மற்றபடி நான் இங்கிலீஷ் மெடிசன் எதுவுமே எடுத்துக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வெஸ்டீஜ் தான் எடுத்துட்டு இருக்கேன்.